சேஷார்யவம்சகலசோதரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நிருசிம்ம குருவரிய கதாப்ஜபங்கம் ஸ்ரீமம் அனந்த குருவரிய சுத்தம் குணாப்தியம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. ஸ்ரீசைலேத்யாதி பிரமதோஸ்மரித்யம். கருவிருத்த குடிநீத்தகன் காமக்கடுங்கள் வழிந்து ஒருவருத்தம் முக்குழுதிருவேர்களுக்கு ஒருவருத்தம் முசுனாமல் குறுகிற கோலுரைத்தார் திருவிருத்த தோழகத்திலே திருநாட்டகத்தே. அறுபது தொண்ணூறித்து வராவது பாசுரம் தொண்ணூறித்தொராவது இருக்கு இருக்கு சாமம் வாரகடாபரவி யானமாமலையின் மறுப்பிணக் குவளிருத்திருத்தி ஊறுகள் தின்பாகன் வேறு சகித்து அரங்கின் மந்தரைக் கொண்டு சூழ்பகன் பெரிய பாசனம். அது கிருஷ்ணாவதாரத்தை வரலாறு சொல்ற, எனக்கு அவனுக்கு தவிர ஒன்னும் தெரியாது என்றார். இங்கும் அதே சொல்ற. சுருங்குரு வெண்ணை தொடவுண்ட கள்வனை. யார் வெண்ணை தொடுவுண்ட கள்வன்? கண்ணபிரான். வையம் முத்தும் ஒருங்குற உண்ட பெருவைத்தாளனை. இவன் யாரு? ஆலமாமரத்தினமேல் ஒரு பாலகனாய் யாலமேலுமுண்டான் அரங்கத் தரவினையான். அந்த ஆலமாமரத்து சுவாமி எல்லாம் சாப்பிட்டு கொடுத்துருக்கானே ஒரு ஆலமா இலைய மேலே அந்த எம்பெருமானையும் மாவரிமாட்டு இருங்குருடாகி இசையமோர் மூவடி வேண்டிச் சென்ற வாமனாவதாரம் எடுத்து மூவடி மண் வாங்கி திருவிக்கிரமாவதாரம் பண்ணி ரெண்டு லோகத்தையும் அளந்தவன். ஒன்று திருவடியால் அளந்தது, இன்னொன்று திருமுடியால் அளந்தது. முடியே வளர்ந்தோத்தோ அப்படின்றார். அப்பேற்பட்ட பெருங்கிரியானை அல்லால் அடியேன் நெஞ்சம் பேணலதே, வேற ஒண்ணு நினைக்காது. சுருங்குரு வெண்ணை சுருங்க கட்டப்பட்டுள்ள உரியிலே சேமித்து வைக்கப்பட்ட வெண்ணையை தொடு உண்டா வஞ்சனையால் எடுத்து அமர்வு செய்தா கள்வனை. கல்வா என்ற ஒரு பெருமாள், கள்ளத்தனம் உடையவனம். மதுரை மீனாட்சி கோவில் உள்ள ஒரு பெருமாள் இருக்கார், அவர்தான் கள்வன். வையம் முத்தும் ஒருங்கு உறவுண்ட பெருவைத்தாளனை. உலகமுழுதையும் உறுதி சேர விடாமல் உள்கொண்டா பெரிய திருவயித்தை உடையவனும். தெரியாது, பழைய காலத்திற்குள்ளே காப்பாற்றுறதுக்காக பிரபஞ்சமெல்லாம் உண்டு ஜெகத் வயிற்றுல வச்சிருக்கிறவன்.
ஞானமேயும் உண்டான் அவன். மாவலி மாட்டு இருங்குறளாகி இசையா ஓர் மூடி வேண்டி சென்ற பெருங்கிரியானை மகாபலி சக்கரவர்த்தியின் இடத்தில் மிக்க வாமன வடிவமுடையனாகி அவன்தானே தானம் பண்ணுவதற்கு இசையும்படி ஓர் மூவடி வேண்டி ஒரு மூன்றடி நிலத்தையும் யாச்சித்து சென்றா எழுந்தருளினான். பெருங்கிரியானை அல்லால் மிக்க தந்திரம் உடையவனுமான பெருமானை அல்லால் வேறு ஒருத்தனை அடியேன் நெஞ்சம் பேணலது. அவனுக்கே அடிமையான எனது மனம் விரும்பாது. இவருடைய நெஞ்சு இந்த மூன்றையே இருக்கின்றிருக்கட்டும். ஏறு நவநீத சௌரியம் முதலாவது, உலகமுண்ட பெருவாயன் இரண்டாவது, மாமரனாய் மூபடி மண் கொண்டு உலகளந்த உலகளந்த பெருமாள். இந்த மூணுலேயே மனசு ஓடாயம் இருக்கிறதே அப்படின்னு. தோழிக்கு தலைவி தன் கற்பு உணர்த்தி அறத்தொடு நிறுத்தல் இது அப்படின்னு என்ன? பராங்குஷ நாயகி ஆகிய தலைமகள் கள ஒழுக்கத்தால் சர்வேஸ்வரனாகிய தலைமகனை கூடியிருக்கார். அந்நிலையை அறியாத பெற்றோர் அவளை பிறர்க்கு விவாகம் செய்விக்க முயற்சி கொள்ள அதனை அறிந்த நாயகி தனது களவை தோழி மூலமாக சிவனிக்கும் அவள் மூலமாக தந்தைக்கும் மற்றும் பெரியோருக்கும் தெரிவித்து தன்னை திருமாலுக்கே விவாகம் செய்து வைக்கும்படி செய்து கொள்ள விரும்பி அத்தலைமகள் தன் கருத்தை தோழிக்கு வெளிப்படுத்தியது இது. இங்கனம் களவை வெளிப்படுத்தல் அறத்தொடு நிற்றல் எனப்படும். நான் கலந்தாச்சு அந்த பெருமானுக்கே கல்யாணம் பண்ணி கொடுமே தவிர வேறு யாரையும் தேட வேண்டாம் என்று சொல்லும்போ இது களவாலே கூடியிருந்தது. அப்படி தோழி தாயார் சொல்லி தாயார் தகப்பனார் சொல்லி இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணுங்கோ சொல்லுவாரு பாசனம். சுருங்குரு வெண்ணை தொழுவுண்ட கள்வன் என்பதனால் சௌரபிய குணமும். வெண்ணெய் திருடணும் அப்படின்னா பசுங்கள் அது சௌரபியம், தாயாருக்கிட்ட சௌரபியம் ஜாஸ்தி. பையம் மொத்தம் ஒருங்குறவுண்ட பெருவைத்தாளனை, ஒரு சின்ன பையன் அத்தனை ஜெகத்தையும் சாப்பிடணும் அப்படின்னா அதை எப்படி முடியும்? பரத்தத்தால் பரமா பரவாசுதேவனால் தான் அது முடியும். ஆகையால் பரத்த குணத்தையும் மாவரி மாட்டு இருங்குரலாகி இசைய ஓர் மூவடி வேண்டி சென்ற பெருங்கிரியான். இது இரண்டும் கலந்தது, சௌலபியமும் மேன்மையும் கலந்த விஷயம். அந்த இவனை மறுக்கிறதுக்கு மயக்கிறதுக்கு மாவலியே வாமனாய் கொள்ளனாய் போனான், அது சௌலபியம். அப்புறம் பெருச வளர்ந்து பூமியெல்லாம் ஆகாசத்தை மேல போருமாறு பூமியிலிருந்து லோகத்தையும் வளர்ந்தார், மேல மட்டும் போகும். இது பரத்வத்தால் முடியும், எல்லாராலும் முடியாது. ஆகையினால் ரெண்டும் கலந்திருக்கும். பரத்வ சௌலபியம் இரண்டும் கூடின கூட்டரவு குறி குறிப்பிட்டன. சுருங்குறி கள்ளக்கயிற்றை உருவி விரல் நுழைக்க வெண்ணாதபடி நெருக்கப்பட்ட உரி. அந்த உரியிலே விரலும் கூட போகக்கூடாது, அந்த மாதிரி கட்டியிருந்தார். இருங்குரல் மிக குறுகிய வடிவம், பெரிய வடிவத்தை கொண்டு சிறு வடிவமாம். மா மாபலி மாறிகிட்ட இவனுடைய மாணவு மகிமை உடைய வடிவழமும் ஆம், கரிய குரல் வடிவமாம். விடிவருகாலம் பேச்சின் இனிமையாலும் மாபலியை மயக்கி சுக்கிரன் போல்வார் தடை செய்தாலும் உடன்படாதே மூவடி நிலம் கொடுக்கா அவன் இசை அவன் இசைந்தது வாமனனுடைய சாமர்த்தியத்தினால் ஆதலால் இசையவோர் மூவடி வேண்டி சென்று வெறுங்கிரியான் எனப்பட்டது. சுருங்குரு வெண்ணை தொடுவண்ட கல்வன் என்பதனால் இவ்வுடம்பாகிய சிக்கத்திலே கட்டுப்பட்டுள்ள வெண்ணையின் தன்மையதான முமுட்சுவாகிய ஆத்மாவை எவனும் அறியார் வழி விரும்பி கை கொண்டு அனுபவிப்பன் எம்பெருமான் என்பது தோன்றும் என்பார். இப்ப என்ன விஷயம் அப்படின்னா, சேதன லாபம் ஈஸ்வரனுக்கா, ஈஸ்வரலாபம் சேதனனுக்கா? இது விஷயம். என்ன சொல்கிறார் அப்படின்னா, சேதனலாபம் ஈஸ்வரனுக்கே அப்படின்றார். இது சுருங்குறி வெண்ணெய் மாதிரி இந்த ஆத்மா அத்தை அவன் தொடுவுண்ட கல்வனை தானே கபலீகரிக்கிறதுக்கு என்ன பண்ணான் ஆழ்வார்?
எம்பெருமானே கன்னி மாதிரி குடிக்கணும் ஆசைப்பட்டாராம். என்னில் முன்னும் பாரித்து தான் என்னை முத்தப்பிரியினான் ஒரு ஸ்லோகம் பாசுரம். என்ன சொல்றது? எனக்கு என்னையே முன்னே சாப்பிடலாம் அப்படின்னா அந்த மாதிரி சிக்கத்திலே கட்டுப்பட்டுள்ள வெண்ணையின் தன்மையான மூச்சுவாகிய ஆத்மாவை எவரும் அறியாதபடி விரும்பி கை கொண்டு அனுபவிப்பன் என்பது. எனக்கு மோட்சம் போடமா, அவனுக்கு லீலை வேணுமான அவன் லீலையே பிரதானம். என்னை அவன் அனுபவித்ததே பிராதானியமே தவிர நான் கொசுப்பு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படி இருந்தார். மாவலி மாடு மாடுன்னா பொன் பக்கம் செல்வம் மூணர்த்தம் என்பது நிகழ்வு. மாடு என்ன பொண்ணுக்கும் பெயர், பக்கத்திலையும் பெயர், செல்வத்திற்கும் பெயர். மாவலி மாடு மாவலி கிட்டா மாவலி பக்கம். செல்வத்திற்கும் மாடு என்று பெயரு, பொண்ணுக்கும் மாடு என்று பெயர். நிகண்டு டிக்ஷனரி என்பது நிகண்டு. ஆகையினாலே என்ன சொல்றார்களே, எனக்கு மூணு விஷயம்தான் மயங்க பண்ணாதது, ரொம்ப ஆசைப்படையது. அந்த மூணு விஷயத்தையும் சொல்லி வைகள் அவர் என்ன சொல்ற கடைசியிலே, அடியேன் நெஞ்சம் பேணலதே, வேற வந்த மனசு நினைக்க மாட்டார். அதே மாதிரி இந்த பாசுரத்திலேயும் இதுல திருவாய்மொழியிலையும் யானை சிரஷ்டா வராகாவதாரம் வாமனன் சேஷ்டிதம் ஹிருதயம் பரமபதநாதன் சித்தாயன் குணம் அழகி சத்தியம் கிருபாவான் சர்வசமாஷ்டேனியத்துவம் இதெல்லாம் பார்த்து இதை தவிர வேறொன்றும் நினையாது என்றார். முதல் பாசுரத்தாலே குமரையாபீடிதராசகன் வசிக்கும் சீர்கொள் சித்தாயனுடைய திருச்செங்கன்னூர் திருச்சித்தார் நிர்பயமான புகழ். மனசதே நினைக்கிறது. என்ன பண்றது? அவன் என்னே கிடக்கும் என்னே நெஞ்சம். இரண்டாவது ஜெகத் சிருஷ்டியாதி சமர்த்தன் திருச்செங்கன்னூர் திருச்சித்தாரிலே அறிந்தவன் அல்லது நல் துணை இல்லை, அவனே நமக்கு நல் துணை. மூணாம் பாசுரம் வராகமாய் பிரளயம் கொண்ட பூமி உத்தாரகன் திருவிடைகள் அல்லது எனக்கு வேறு சரணில்லை. இந்த பூப்பிராட்டி மேல் எடுத்துட்டு வந்து பெண்ணாக்கின கொன்று சமர்ப்பித்தானே, யானே வளர்ந்தான்.
அந்த எம்பெருமான் அல்லது அவன் தான் இவன். யாரு? திருச்செங்கன்னூர் திருச்சித்தாயிருக்கிறான், எனக்கு வேறுகள் இல்லை. நாலாவது மகாபலி விஜேதா ராம சமுத்திர மதனகர்த்தா கேசவன் வானவன் ஆனவன் திருச்செங்கன்னூர் திருச்சித்தார் எழுந்திருக்கிற திருவிடைகள் என்று வேறு அறிவில்லை, வேறு அருள் இல்லை. சரி, அஞ்சாம் பாசுரத்திற்குள்ளே அதி நிர்பந்தம் எதுக்கு, என்ன இப்படி நிர்பந்தப்படுத்துகிறேன் அப்படின்னா, திருச்செங்கன்னூரில் அல்லது எனக்கு ஹிருதயம் சேர்ந்து அணையாது. சுவாமி திருச்செந்தூர் போயிருப்பேன்னு எல்லாம் அங்கேயே சம்பூர்ணமாக. ஆறாவது நித்தியசூரி பந்து பிரம்மாத பிரம்மாதாரம் பிரம்மாத்தியானாம் ஆஷ்டேனியன். பெருமான் யாருக்கு? நித்தியசூருக்கு பந்துவானவன், பிரம்மாதிகளுக்கு புகழானவன் ஆனவனே திருச்செங்கன்னூர் திருச்சித்தாரிலே காணப்பெற்றேன். ஏழாவது பாசுரம் திருச்செங்கன்னூர் திருச்சித்தாரிலே நின்றதன சித்தாயன் தன் அழகோடே மறக்க வண்ணானபடி என் நெஞ்சில் வந்து போகின்றான். எட்டாம் பாசுரத்துக்குள்ளே விலட்சண குணம் வடிவழகு அழுந்த பெண்ணின் அவனை புகழும்படி அறிகிறேன் அறிகிறேன் என்பர். என்ன அப்படின்னா அவனை ஸ்துதி பண்றதுக்கு எனக்கு வரிசை இல்லை அப்படின்னா. சரி, சகல ஜந்துக்களுடைய சிரஷ்டா திருச்செங்கன்னூர் திருச்சித்தாரே நிறைந்தவன் இது மெய் பொய்யல்லே சுவாமி. எல்லா ஜகத்தையும் சிருஷ்டி பண்ணவுடன் இவன் தான் திருச்செங்கன்னூர் திருச்சித்த ஆயன். பத்தாம் பாசுரத்துக்குள்ளே சகல ஜந்துக்களுக்கும் ஆஷ்டயனியன் அஸ்மத் சுவாமி தேசகத் சுவாமி ஆனவன் ஆனவனை திருச்செங்கன்னூர் திருச்சித்தாரத்திலே அனுபவிக்கப்பட்டேன். என்ன பாசுரத்தில் சொல்றார் இந்த பாசுரத்துக்குள்ளே? அடியேன் நெஞ்சம் பேணலதே. இது இந்த விஷயத்தை தவிர வேறொன்னும் சொல்ல மாட்டாதே மனசு. சரி, இத்தை அபிசிப்பார் பரமபதம் பெற்று சம்சார நாடகத்தை அறுக்கப் பெறுவர்.
அவன் யாரு? சர்வவித போக்கியனானவரும் சர்வரசமானவரும் ஆச்சரியபூதனும் நிருபாதிக சேஷியானவரும் ஆபச்சகனானவரும் பிராப்தனானவரும் குவலயா பீடத்தை கொண்டவரும் ஜெகத் சிரஷ்டாவானவரும் வராகாவதாரம் செய்து இரண்யாட்சனை வதம் பண்ணினவரும் வாமனனாய் சமுத்திரத்தை கடைந்தவரும் கேசவனாய் கஷ்ட ஈசத்தை கேசவகா அப்படின்னு எல்லாருக்கும் தந்தையானவரும் ஹிருதய நல்ல ஹிருதயத்தை உடையவனும் பரமபதநாதனானவனும் திருச்செங்கன்னூர் சித்தாயநாயகனும் குணம் அழகு சத்தியம் கிருபை எல்லாம் உண்டானவனாய் சர்வசமாஷ்டையனானவனும் இவன் நினைத்தால் சம்சார நாடகம் பெருக்கப் பெறுவர். சம்சார சாகரங்கோரம் வலந்த கிளேசபாஜனம் சுவாமியவ சரணம் பிராப்தியா விஸ்தரந்தி மனீஷினாமா. வீட்டுக்காரர் என்ன சொல்றார் அப்படின்னா அதுவும் பார்க்கிறோம். இங்கே கிடந்து காலம் நெடிதாக என்றது குறுகா நின்றது என்று ஆழங்கால் பட்டு கிடவாதே நாங்கள் கண்டீரே புறம்புள்ள விஷயங்களாலே தரித்து காலம் நெடுகுதல் குறுகுதல் செய்யாதே சுகித்திருக்கிறோம். அப்படியே நீரும் பகவத் விஷயத்தில் நின்றும் மாறி நெஞ்சை புறம்பே வைக்கைக்கு பார்த்தாலோ. கொஞ்சம் வேற ஏதாவது விஷயம் பண்ண சுவாமி விஷயம் பாருங்க சுவாமி, இது என்ன பொறுமை கஷ்டப்படுறீங்க அப்படின்னு சொன்னா அப்படி செயலாயிற்றே. அது கீழாய் இருப்பதற்கு நெஞ்சை பெத்தோமாய் தாயல். அதுக்கு சரியா நெஞ்சிருந்தது அப்படின்னா நான் இதெல்லாம் பண்ணலாம். நெஞ்சு எங்கேயோ போயிடுச்சு, மூணு இடத்துலயே போயிடுச்சு. என் நெஞ்சு அவனை வெளியே வேறொன்று அறியாது என்கிறார். யாரு? சீர்கொள் சித்தாயம் திருச்செங்கன்னூரில் திருத்தாத்தங்கரையாயிருந்தால் வேறொன்றும் தெரியாது. என் நெஞ்சு தன்னை புறம்பே வைக்கலாயித்திரே அவன் நவநீர் சௌரியம் பண்ணானாகில். வெண்ணெய் திருடாதிருந்தா என் நெஞ்சு அங்கோ தூர வச்சுட்டு இருப்பேன், அதனையே சித்த கொண்டு கேட்டேன். சுருங்குறி வெண்ணை கள்ளக்கயிறு உருவி வைத்த பொறியாயிற்று உருவெண்ணையே களவு கண்டு அவதி செய்த கல்வனை களவு தன்னை ஆயித்து களவு கண்டதுவாகிறது. களவையே களவு கண்டம். இது சிதற களவு கண்டதல்ல, தெய்வம் கொண்டதோ நாம் வைத்தலோமோ என்னும்படியாயிற்று களவு கண்டபடி. தாயார் வந்து பார்த்து எல்லாம் காலி, என்ன எந்த பூதமோ வடிவோ யாருக்கு சாப்பிட்டோ போயிட்டான். தாயார் புறமே.
களவுக்கே களவு வெண்ணையாலே வேறுதலையச் செய்து ஜெகத்தாக எடுத்து வைத்தால் அறவையினாம்படியாய் திருப்பதி. வெள்ளை சாப்பிட்டு வயிறு வேண்டாமா, போய் ஜெகத்தையும் சாப்பிட்டான். அதங்க ஒரு மூலைக்கு பத்தாறு மாதிரி ஆயிடுச்சு. ஆயிரத்தி விசேஷம் பாருங்க. வெண்ணையும் சாப்பிட்டு எல்லா ஜகத்தையும் ஆலமாமரத்திலுமே ஒரு பாலகனாய் ஞானமேடம் உண்டும் அவனுக்கு கால் வயிறான், இன்னும் முக்கால் வயிறு சாரி இருக்கான், பசிக்கிறான். அறவயிறாம்படி ஆய் திருப்பதி. அத்தால் அனுகூல ஸ்பர்ஷமண்டார திருப்தித்தாலே பரியாப்தனானபடியும் ஜெகத்தர்க்ஷணத்தில் வந்தால் பரியாப்த மந்திற்கே இருக்கும்படியையும் சொல்லித்து வெண்ணகானுமதி செய்யா வெள்ளை அவதி செய்து வயிறு தெரிஞ்சிருக்கான். ஆனா இந்த ஜெகத்தர்கர்த்தா பிரளயக்காரத்தில் வென்றது அறவயிறாயிருத்தான். தான் காவலாக இட்டு வைத்த கடல் இந்த பூமியை கடவு காணும் என்று தன் வயிற்றிலே வைத்து நோக்கும். நான் என்னது என்றறிந்திருப்பார் ஒரு தனித்தை அபகரித்தவன்று அவனோடு இசையமிருந்து சென்று கொள்ளும். மாவலி மாட்டு ஒரு ஆசர பிரகிருதியானவன் பக்கத்திலே சென்று கிட்டித்து தன்னை வெளிய வேறொன்றை பத்தாத நெஞ்சை விளையவன் உடைய என் பக்கலிலே என்றோ கிட்டவெடுப்பது இருங்குரலாகி பெருங்குரலாகி லோகத்தில் வாமனர்களான பிள்ளைகள் அடையவர்கள் அடைய வளர்ந்தவர்களிடத்துக்கு ஒப்பாம்படியாகி அவனுடைய சிறுமை. எல்லா குள்ளருக்கென்னும் குள்ளனாயிருந்தான். லோகத்தில் உள்ளாருக்கெல்லாம் விலட்சணமான குள்ளன். இசையா இசைக்கைக்கு கிருஷபண்டவானும் தானேயாய் அவன் இசைவன் தன்னதீரமாம்படியாக உடையனாய் சிக்ராரிகள் வேண்டா என்றும் அவன் இசைந்து கொடுக்கும்படி ஓர் மூவடி வேண்டி சென்றார். இரண்டடியே இறந்து இரண்டடியையும் வளர்ந்து விடாதே ஓரடிக்கு சிறையிட்டு வைக்கும்படி மூன்றடியையும் இறந்தவனை வேண்டிச் சென்ற பெருங்கிரியானை அல்லால் தான் நிர்வேட்சன் என்று தோற்றார்படி சென்றவனை நாம் கொடுத்தால் நல்லது தரியான் என்று சொல்லும்படியாகவாய் சென்றது. தன் ஈஸ்வரத்துவத்தை கழுவுகின்றபடி அவாப்த சமஸ்தகாமன் ஒருவன் அபேட்சை தோத்த வந்தான் இத்தனை என்று தோத்தார்படி இழ இறப்பாடனாய் சென்றபடி பெரும் தீயானை பெரு விரகனை.
விரகனை சூழ்ச்சி உள்ளவனை பிளான் அடியேன் மகாபலியைப் போலே கொன்று கொடுத்து இருக்கிறார் அல்ல, இந்திரனைப் போலே வந்து பெருவிருக்கிறார் அல்ல, அச்செயலுக்கு தோற்று எழுதி கொடுக்கும் அவரிலே இவர். நெஞ்சம் பேணலதே பரத்தும் வந்தாலும் கொள்ளாது. பாபு நான்யத்திர கச்சத்தி அப்படிங்கிற நிலை நெஞ்சானது இந்த மாதிரி செயல்களில் ஈடுபட்டிருக்கும் என்று படிக்கிறார். அஸ்மந்தரமாரம்பாம் விதிவேகரமத்தியமாம் லக்ஷ்மி வல்ல பகவதியந்தான் வந்தே குருபரம்பராம்.